நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள் சார், நமக்கான கூட்டம் நம்மளை பார்ப்பாங்க.
படங்கள்ல அந்த ஹேர் ஸ்டைல கண்டினியூ பண்ணுவீங்களா? அந்த சில சீன்லாம் ரொம்ப நல்லா இருந்தது, அந்த டான்ஸும் நல்லா இருந்தது.
ஐயோ, எனக்கு டான்ஸ் மட்டும் தான். ஹேர் ஸ்டைல் ஹேர் ஸ்டைல் வந்து நான் அப்போத்துலேருந்து சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரே ஹேர் ஸ்டைல் தான். நான் இப்போ கூட அதே ஹேர் ஸ்டைலில் தான் இருக்கேன். அதில் வந்து நான் அந்த முடி தூக்கி போடுறது உங்களுக்கு தனியாக காமிச்சிருக்கலாம். அதுக்கு வந்து அண்ணன் தான். ஏன்னா ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மேனரிசம் அதில் வச்சிருப்பாரு. ஸோ அது முடி தூக்கி போடுறதால நான் தனியாக தெரிஞ்சிருக்கலாம். நான் அப்போத்துலேருந்து ஒரே ஹேர் ஸ்டைல் தான் நான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன்.
கெட்டப் மாத்தணும், ஒரு போலீஸ் கேரக்டர் நடிச்சீங்கன்னா அந்த மாதிரி இருக்க முடியாது.
ஆமாம், கரெக்டுண்ணே. அப்போ வேணும்னா கட் பண்ணிப்பேன். அதுக்கு நான் ஒன்றும் கட் பண்ணுறது இல்லைங்க.
வர படம் இப்போ இருக்க சுச்சுவேஷனில் படங்கள் வந்து தேட்டர் வந்து கிடைக்கிறதே இல்லை.
கண்டிப்பா.
அதே போல் தேட்டர் கிடைச்சாலும் பெரிய படங்கள் முந்திக்கிட்டு வந்துட்டு நம்ம படத்தை வந்து உள்ள வராத அளவுக்கு தடுத்துடுது. உங்களுக்கு கரெக்டான நேரம் அமைஞ்சிருக்கு. ப்ரொமோஷன் இல்லாமல் நிறைய படங்கள் வெளியே போயிருக்கு.
ஓகே ஓகே.
இந்த படத்துக்கு எந்த மாதிரியான ப்ரொமோஷன் பண்ண போறீங்க?
மக்கள் தான், எனக்கு தெரிஞ்சு மீடியா தான், நீங்கள் தான். வேறு எனக்கு உங்களை விட எனக்கு ப்ரொமோஷன் உண்மையிலே இல்லை. எனக்கு உண்மையை உரைக்க சொல்கிறது வந்து பத்திரிக்கை மட்டும்தான். அதை நான் நம்பி தான் முழுக்க முழுக்க இருக்கேன். சேர வேண்டிய இடத்துல சேர்த்துருக்கேன். சேர்க்க வேண்டியதை நீங்கள் சேர்க்கணும் கண்டிப்பாக.
சார் அதே மாதிரி
பேனர்ல அகைன்ஸ்ட் the வேல் போட்டு Ram Abdullah Antony போட்டிருக்கீங்க. எதை மென்ஷன் பண்றதுக்காக சொல்றீங்க?
எதுவும் இல்லை. அந்த ஜெகத்தினை எதிர்த்து வந்து மேலே போட்டு பாருங்க, ஜெகத்தினை எதிர்த்து Ram Abdullah Antony, அதுதான் பொருள்.
மாதிரி வந்து திருக்குறள் வந்து ஒரு மென்ஷன் பண்ணிருக்கீங்க. அது வந்து ராம்ன்ற கேரக்டரை வச்சு தான் பண்ணிருக்கீங்க. ஏன் வந்து ஒரு அப்துல்லாவோ ஒரு ஆண்டனியோ வச்சு நீங்க ஏன் சொல்ல வைக்கல?
இல்ல இல்ல, இது பொதுவா பாத்தீங்கன்னா
அந்த ஒரு ஒரு கேரக்டர் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிருக்கீங்க. ஓகே, அது காமனா இருக்கணும்ன்றதுக்காக பண்ணிருக்கீங்க. ஏன் அந்த ராம் கேரக்டர் மட்டும் தான் திருக்குறள் சொல்லணுமா?
இது வந்து பர்டிகுலர் தனியா செய்யணும்லாம் எதுவும் கிடையாது. ஒருத்தன் மூலக்காரன், ஒருத்தன் வேலைக்காரன், ஒருத்தன் புத்திசாலின்றதை நான் இல்லை இல்லை அதுதான் பண்ணேன்.
ரெண்டு பேரும்
அதில் மூணு பேருக்கும் ஒவ்வொரு டேலண்ட்டை காமிச்சிருப்பேன் நான். அதுதான் ஒருத்தன் மூலக்காரன், ஒருத்தன் வந்து ஐடியா பண்ணுவான், ஒருத்தன் வேலைக்காரனா அந்த பாய் ஒரு புத்திசாலி.
நீங்க எவ்வளவு பெரிய மூலக்காரன்
அதுதான்.
இல்ல, நான் அப்ரிஷியேட் தான் ஐயா, நான் அப்ரிஷியேட் தாங்க பண்றேன் ஐயா, உங்களை அப்ரிஷியேட் தான் ஐயா பண்றேன்.
அதுதான்.
பூவையார் அடுத்து யாரு கூடயாவது ஹீரோயின் கூட டுயட் பண்ணணும்னு ஏதாவது மனசுல ஆசை ஏதாவது?
அண்ணா, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை அண்ணா.
அவனுக்கு நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு.
எப்போ எங்க அண்ணா, அது என் அக்காண்ணே.
நான் இங்கே பாத்துருப்பேன்.
என்னண்ணே நீங்க?
நான் சொல்லவே இல்லைப்பா, நீ தான்
அதுதானே அது நீங்க பாத்துட்டீங்கன்னா நான் ஒருத்தவங்க
சரி சரி விடு விடு, நீ மாட்டிக்கின.
மாட்டிக்கல, மாட்டி விட்டீங்க.
ஹீரோயின் யாராவது சொல்லுங்க, யாரு கூடயாவது நடிக்கணும்னு ஆசை இருக்கா?
அந்த மாதிரிலாம் எதுவும்
இல்ல. சொல்லியிருக்கான் அவன், ஆனா சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டான். சொல்லக்கூடாது.
கூச்சப்படாதீங்க, சொல்லுங்க நல்லா.
நான் இது மாதிரி எதுவுமே சொன்னது இல்ல.
அந்த விசுவாசம் படத்துல அஜித் சார் பொண்ணு வருது இல்லையா, அந்த அவங்க பேர் என்ன, அந்த பொண்ணு கூட ஹீரோயினா நடிக்கணும்னு இப்பதான்.
ஹீரோனா இவன், அதான் ஹீரோயின், அந்த ஹீரோயின்.
ஐயோ சாரி, அந்த பொண்ணுக்கு ஹீரோவா நடிக்கணும்னு சொன்னேன்.
உங்களோட அப்டேட் சொல்லுங்க. நான் என்னென்ன படம் போயிட்டு இருக்கு, இதுல ஹீரோ பண்றீங்க?
இப்போ சாயாவனம் அடுத்த மாதம் ரிலீஸ் பண்ணுற பிளான் பண்ணிட்டு இருக்கோம். நான் அதில் ஹீரோவாக பண்ணியிருக்கேன். நான் வயலன்ஸ்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன். சிரீஷ், பாபி சிம்மா, யோகி பாபுவோட ஒரு காம்பினேஷன் சப்போர்ட்டிங் லீட் பண்ணியிருக்கேன்.
வருதா படம்?
இல்லை, எல்லாமே ப்ரொடியூசர் கையில் தான் இருக்கு. இன்னும் உங்களுக்கு எல்லாம் தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லைங்க ஐயா. இந்த படத்தையே நாங்கள் தேட்டர் கொண்டு வர்றதுக்குள்ளே போயிடுச்சு. இப்போ பாருங்கள், மணி பதினொன்று. உங்களை நினச்சாலும் எங்களுக்கு பாவமாக இருக்குது. எங்களுக்கு வேறு வ இது இதை விட்டால் வேறு வழியும் இல்லை. இப்போ நீங்கள் சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் எல்லாமே எங்களுக்கு கடவுள் மாதிரி தெரியுறீங்க.
கண்டிப்பாக உண்மையாக தான்.
இப்போது நான் ஒரு நாள் வந்து இந்த சம்பவத்தை நான் சொல்லி ஆகணும்.
இது ஒருவரோட
இந்த படம் நின்று போச்சுங்க, வராதுன்னு தெரிஞ்சு போச்சு. இவர் கிட்டத்தட்ட இந்த ஆக்சிஜன் மாஸ்க் வைக்கிற மாதிரி கோமால இருக்காப்புல. அப்புறம் வந்து போராடிட்டு இருக்காரு. ஆக்சி கற்பனையாக தான் சொல்கிறேன், அதோட போராடிட்டு இருக்காரு. அப்போ ஒரு ப்ரொடியூசர் வராரு, கிளமன் சுரேஷ். மறுபடியும் ஸ்டாப் பண்ணுறாங்க. அந்த பஞ்சாயத்து வந்து ஒரு இடத்துல நிக் நிற்குது. ரெண்டு பேர் கண் கலங்குறாங்க. ப்ரொடியூசரும் கண் கலங்குறாரு, டேரக்டரும் கலங்கு. நான் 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 மட்டுமே சாட்சி.
முன்னாடி போனா ஃபர்ஸ்ட் டேரக்டர் எல்லாரும் பேசுங்க, அதுக்கப்புறம் சரி ஒரு கொஸ்டின்
டேரக்டர் பேசுங்க முதல்ல வாங்க.
சரி.
எல்லாரும் பேசுங்க.
ஆ எல்லாருக்கும் வணக்கம். என்னோட முதல் படம் இது. பெரிய அனுபவம் கிடையாது. ஏதாவது தவறுகள், சிறு சிறு தவறுகள் இருக்கலாம் கண்டிப்பாக. அதை நீங்கள் தான் பெருசு பண்ணாமல் என்னோடய லைஃபு ஒரு நல்ல விஷயத்த சொல்ல வந்திருக்கோம். அதனால் மக்களாகிய நீங்களும் மீடியா நீங்களும் உங்கள் ரெண்டு பேரை நம்பி தான் இந்த படம் எடுத்திருக்கோம். மக்களுக்கு சேர வேண்டியதை சேர்க்க வேண்டியது உங்களோட கடமை. Thank you all.
நல்லா நல்லா இருக்கு.
ஒரு பேன் வேற போட்டீங்க
வெல்டர் வந்து வெல்டிங் நல்லா அருமையா பண்ணிருக்கீங்க.
ஏழு கண்டிப்பாக.
அப்படியே.
ஹீரோ ஹீரோ
இல்ல மாறி பேசுங்க.
வேண்டாம்.
சௌந்தரண்ண சௌந்தரண்ண
ஆ சௌந்தரம்
ஹீரோ ஹீரோ பேசுங்க.
புரட்சி நாயகர்
இல்லை, ஹீரோ வந்து பூவையார் தான். Main lead Poovaiyar and Arnold, Arjun, மூணு பேர் தான்.
ம்
மூணு பசங்க தான் மெயின் லீடு.
எல்லாமே தான் சார். கதை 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 தான் சார் எப்பவுமே. எல்லாமே எல்லாமே ஹீரோ கதை தான். என்னோடய உழைச்ச டீம் ஒர்க்கர் எல்லாமே, என்னோடய டெக்னீஷியன் எல்லாருமே எனக்கு ஹீரோ தான் படத்தில். அதுதான்
நான் இந்த படம் கமிட் ஆனதுலேருந்து இன்ன வரைக்கும் அதை தான் சொல்லியிருக்கேன், பொது உடைமை. நான் இந்த படம் பண்ணதுக்கு காரணமே பொது உடைமை. நான் ஒரு பொது உடைமைவாதி, இயக்குனர் ஒரு பொது உடைமைவாதி. முதல் படத்துலேயே வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் மட்டும் இல்லாமல் பொது உடைமையாக ஒரு விஷயத்த சொல்லணுன்றத ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன மாதிரி உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கோம், நீங்கள் தான் சொல்லணும். எங்களுக்கு பிடிச்சி தான் பண்ணியிருக்கோம். எங்கள் வேலையை நாங்கள் சரியாக செஞ்சுருக்கோம்னு நாங்கள் நம்புகிறோம். அண்ட் இந்த படம் எகெயின் நான் இதுதான் டேக்லைனாக நான் நிறைய சொல்லிகிட்டே இருக்கேன். அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுற ஒரு தொழிலதிபர் அரசியல்வாதியை எதிர்த்து, அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுற ஒரு போலீஸ் அதிகாரி எதிர்த்து கேள்வி கேட்குறவன் தான் ராம் அப்துல்லா ஆண்டனி. அண்ட் இந்த படம் இப்போ நீங்கள் ப்ரெஸ் பீப்புள் பார்த்துருக்கீங்க. நீங்கள் தான் கொண்டு போய் மக்கள்கிட்ட சொல்லணும் உங்களுடைய உண்மையான நேர்மையான கருத்துக்களை. சார் சொன்ன மாதிரி தவறாக இருந்தால் எங்ககிட்ட சொல்லுங்கள், திருத்திக்கிறோம். அண்ட் இதில் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. அந்த சர்ப்ரைஸ் மட்டும் நீங்கள் வந்து ரிவீல் பண்ண வேண்டாம்னு உங்களை தாழ்மையாக கேட்டுக்கிறோம்.
கிளைமேக்ஸ் மட்டும் ரிவீல் பண்ண வேணாம்னு உங்களை கையெடுத்து கும்பிட்டுக்கிறோம்.
யா பூவையார்
அதுதான்
ஒரு சோசியல் மெசேஜ் பேசுங்க.
கண்டிப்பாக.
யா.
சோசியல் மெசேஜ் ஒன்று நல்லா பண்ணி சொல்லிருக்கீங்க.
இருண்ணே இருண்ணே என்ன நாங்க எல்லாம் பேசிட்டு இருந்தோம்.
ஓ
பூ பூவையர் பேசு.
ஸோ வந்திருக்க ப்ரெஸ் மீடியா வந்திருக்க ப்ரெஸ் மீடியா எல்லாருக்குமே வணக்கம். நான் சொல்ல வேண்டியது எல்லாமே வந்து இவங்க சொல்லிட்டாங்க. இதே தான் எல்லாருக்கும் ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் என்னென்னா, இந்த படத்தை வந்து உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கோம். மீடியா பார்த்துட்ருக்க மக்கள் எல்லாருக்கிட்டையும் நாங்கள் ஒப்படைச்சிருக்கோம். நீங்கள் தான் வந்து இதை வந்து கொண்டு போய் கொண்டு போகிறதுல ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்லலாம். நீங்கள் மட்டும்தான் இதை வந்து ஒரு நாங்கள் கம்மியாக சின்ன படமாக பண்ணியிருந்தாலும் அது பெரிய படமாக மாற்றுறது மக்களாகிய உங்கள்கிட்ட மட்டுமே இருக்குது. ஸோ என்ன பேசுகிறது தெரியல, அவ்வளோ பதட்டமாக இருக்கேன். அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒருத்தருக்கு thanks சொல்லணும் அப்படின்னா எங்களுடைய டேரக்டர் அண்ணனுக்கு. ஸோ ஜெயவேல் அண்ணனுக்கு வந்து இந்த டைமில் வந்து ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஸோ இவங்க சொன்ன மாதிரி கிளைமாக்ஸோட சீன் மட்டும் ரிவீல் பண்ண வேணான்னு எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு கோரிக்கை மட்டும் வச்சுக்கிறேன். Thank you so much. நன்றி.
சினிமாட்டோகிராஃபர் இருக்கார்.
வாங்க சார், வாங்க.
வணக்கம். இந்த படத்தோட கேமராமேன். இந்த படம் வந்து லைவாக பண்ணியிருக்கோம், பார்த்துருப்பீங்க. லைட்டிங்லேருந்து எல்லாமே வந்து லொக்கேஷன்ஸ்லேருந்து எல்லாமே வந்து மெனக்கெடுதல் நிறைய, தேடுதல் நிறைய இருந்தது இதில். அந்த லொக்கேஷன்ஸ்லேருந்து எல்லாமே அந்த மெனக்கெடல்லாம் டைரக்டர் தான் சேரும். அவர் திருவள்ளூர், அவர் அவர் திருவள்ளூர்காரன்றதுனால திருவள்ளூர் ஃபுல்லாக எதுவும் எந்த லொக்கேஷன் மிஸ் பண்ணாமல் அழகாக ப பண்ணியிருக்கோம் அதில். அதேமாதிரி பசங்க எல்லாருமே அது ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்க. அது சவுந்தரராஜன் அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப வலிகளோடு இந்த படம் பண்ணியிருக்கோம். இந்த படத்தில் வந்து இன்னும் சொல்லப்போனால் அந்த படம் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது உங்களுடைய உங்களுடைய கடமை. கண்டிப்பாக நல்லா சேர்ப்பீங்க. இன்னொரு விஷயம் என்ன, நீங்கள் பார்த்துருக்கீங்க, உண்மையை பார்த்துருக்கீங்க, நீங்கள் உண்மையை எழுதுவீங்க. நன்றி, thank you.
முக்கியமாக இன்னொரு விஷயம், ப்ரொடியூசர் சார் வரல இன்றைக்கி. என்னென்னா அன்னை வேளாங்கண்ணி வேளாங்கண்ணி போயிருக்காரு. அது ரொம்ப த உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லியிருந்தார். அதுதான். Thank you.
அவங்க பையன் வந்துருக்காங்க.
அவங்க பையன்லாம்
பையன்
எடிட்டர், படத்தோட எடிட்டர் வினோத்
இல்லை, வினோத் வினோத் சிவகுமார்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நல்லபடியாக ஒரு படத்தை முடித்து உங்கள் கையில் கொண்டாந்து சேர்த்துருக்கோம். இந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து மக்களை உள்ளே வர வைக்க வேண்டியது உங்களோட கடமை. அதுதான் நான் உங்கள்கிட்ட வேண்டி வேண்டி கேட்டுக்கிறது. மக்களாகிய உங்களுக்கு ஒன்றே ஒன்று தான் சொல்லிக்கிறேன், ஓடிடியில் படம் வரட்டும் அப்புறமா பார்த்துக்கலாம்னு வெயிட் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு நல்ல படத்தை தேட்டரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். தயவு செஞ்சு தேட்டருக்கு வாங்க. நன்றி.
டேரக்டர் ஓ நீங்கள் வாங்க முன்னாடி சவுந்தரா நீங்கள் வாங்க.
ம் சொல்லுங்கள்.
இல்லை, இப்போ இருக்க படங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய படங்கள், அதாவது பேன் இண்டியா மூவின்னு சொல்லிட்டு இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த கூலியும் எடுத்துக்கலாம், அதுக்கு முன்னாடி வந்த விஜய் அவர்களுடைய லியோவும் எடுத்துக்கலாம்.
ஓகே, ஓகே,
எல்லாத்துலேயுமே கஞ்சா அந்த இது வந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது.
ஓகே,
நான் நீங்கள் அதை எதிர்த்து இது வேணான்னு சொல்லியிருக்கிறீங்க, எந்த கான்செப்டில்? ஏன்னா நீ தமிழ் சினிமாவில் ஸ்டைல்னாவே சிகரெட் போட்டு தான் ரஜினி சார் வந்தார்.
கண்டிப்பாக
அதை பார்த்தா நிறைய பேர் சிகரெட்டை பிடிச்சாங்க.
கண்டிப்பாக
சினிமாவிலேயே அதை இது பண்ண முடியலையே உங்களால், இதை எப்படி கொண்டு வர போறீங்க? அது இல்லாமல் இந்த சிகரெட்டை ஒழிக்காத கவர்மெண்ட்டே வேணான்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக.
ஒரு அடுத்த கவர்மெண்ட்டு சரியான கவர்மெண்ட் வரணுன்றதுனாலயா?
இந்த கே
இது ரெண்டு பேருக்குமே சேர்த்துதான்.
இல்லை, அப்படி இல்லை. ஒரு நல்ல விஷயத்த எந்த கவர்மெண்ட் இருக்கும்போதும் செய்யலாம். அதனால் சொல்ல வந்தது தீர்க்கமாக சொல்லியிருக்கோம். ஏன்னா எவ்வளோ கேன்சர் பேஷண்ட் பார்க்குறோம், அது வந்து ஆரம்பத்தில் பிடிக்கிறாங்க, எதுவும் தெரிய மாட்டேங்குது, பிற்பகலில் தான் தெரியுது அதோட விளைவு. அதை வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லியிருக்கோம். அதுதான் நோக்கமே தவிர வேறு ஒரு விஷயம்.
சௌந்தர் சார், இப்போ நீங்கள் போலீஸ் கேரக்டர் பண்ணிருக்கீங்க, அதே மாதிரி உங்கள் தலைவரும் போலீஸ் அடுத்த படம் வரப்போகுது. ஸோ அதை மேட்ச் பண்ணிக்கிற மாதிரி தான் வந்து டைலாக்லாம் வருது. இந்த அரசியலுமே அந்த அரசியலே தேவையில்லைன்னு சொல்கிறீங்க, எந்த அர்த்தத்தில் சொல்கிறீங்க? நாங்கள் எடுத்துக்கிறது
எ- எந்த அரசியல் தேவையில்லைங்க.
இப்போ இருக்கிற அரசியலே தேவை கிடையாதுன்னு சொல்லிட்டு படத்து டைலாக்கே வருது.
இது முழு இது நான் நடிச்சிருக்கேன். இன்னொன்று, இந்த படம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஷூட் பண்ண படம், ஜனநாயகன் இப்போ தான் வந்திருக்கு. ஸோ இது முழுக்க முழுக்க இயக்குனருடைய அஹ், வழிகள், அவர் திருவள்ளூரில் அவர் பார்த்த அஹ், வாழ்வியலை, அவர் பார்த்த கு- குற்றங்களை அஹ், ஒரு கற்பனையாக வச்சு ஒரு கதையை எழுதியிருக்காரு. எனக்கு பிடிச்சிருந்தது, நான் நடிச்சிருக்கேன். மற்றபடி எனக்குமே ஒரு இதில் ஒரு கருத்து உண்டு. அஹ், புகைப்பிடித்தல் உடலுக்கு கேடு, மது அருந்துதல் நீட் வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடுன்னு சொல்கிறாங்க. அது வந்து இ- இதனால அவ- அ- அ- நிறைய இழந்த குடும்பங்களை இழந்தவங்களுக்கு தான் தெரியும் இதனுடைய வலி. அதனால் அவருடைய இது வந்து இருக்கவே கூடாதுன்னு சொல்கிறாரு. கலை அதுக்கான ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் சொல்லியிருப்பார். இது ஒரு தனி மனிதனாக நம்ம எடுக்க முடியாது, ஒரு எல்லாரும் சேர்ந்து முடிவெடுக்க வேண்டியது. அதனால ஆ, அது அரசியல் மாற்றங்கள், நிறைய அரசியல் தலைவர்கள் சேர்ந்து மக்களுக்கும் சேர்ந்து அது பண்ணணும். ந- மேலை நாடுகள்லாம் வந்து இது லீகலாக இருக்குது. நிக்கோட்டின் லெவலை கம்மி பண்ணலாம். இல்லை இந்த மாதிரி குடிசை தொழில், இந்த மாதிரி பீடி சுற்றுறவங்களுக்கு வந்து சேஃப்டி இது பண்ணி இதை பண்ணலாம் அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஸோ அதை உட்காந்து பேசி மக்களுக்கு எது ம- நல்லதோ அப்படி பண்ணக்கூடிய ஒரு ஆட்சியும் அப்படி பண்ணக்கூடிய ஒரு தலைவர்களும் வரணுன்றது தான் இந்த ப- படத்தோட நோக்கமும். அதான் அவர் சொல்கிறாரு.
டைரக்டர், ஒரு கொஸ்டின். இந்த படத்துல நீங்க, அதாவது நாங்க படம் பார்த்ததுக்கு அப்புறம் நான் புரிஞ்சுக்கிட்டது, நீங்க படத்துல பயன்படுத்துகிற ஒரு கூர்மையான ஆயுதமா நான் நினைக்கிறது வந்து திருக்குறள்.
கண்டிப்பாக.
அந்த ஐடியா எப்படி உங்களுக்கு தோணுச்சு?
கண்டிப்பாக. இல்லை, அதுதான்.
திருக்குறள், அந்த பையன் வந்து அடிக்கடி திருக்குறள் சொல்லுவான், அதை வச்சுதான் அந்த கரெக்டாக அந்த கிளைமேக்ஸ்லாம் கொண்டு வந்தாங்க.
கண்டிப்பாக அது அதுதான். இது வந்து இல்லைன்னா இது உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. திருக்குறளில் எவ்வளோ பொருட்கள் இருக்குது, அதில் எவ்வளோ அர்த்தங்கள் இருக்குது. இது வந்து எளிமையாக வந்து மக்கள்கிட்ட போய் சேர்றது என்னென்னா, லோக்கல் ஸ்லாங்கில் சொல்லலாம், வேறு எந்த ஸ்லாங்னாலும் சொல்லலாம். ஆனால் இந்த திருக்குறள் மட்டும்தான் அப்பத்துலேருந்து இருக்குது, இப்போ இல்லை, எப்பவும் இருக்கும். அதை அழிக்கவும் முடியாது, அதோட வார்த்தைகளும் அழிக்க முடியாது. அந்த ஒரு காரணத்தினால தான் திருக்குறளை மையப்படுத்தி இந்த ஒரு விஷயத்த அந்த ஒரு மெத்தடில் சொல்ல வந்தேன் நான்.
சார், மண்ணுக்கும் மக்களுக்கும் சொல்லிட்டு அண்ணன் வந்து இது பண்றாரு.
அதுதான்.
அவர் நிறைய சோசியல் இதெல்லாம் பண்ணிருக்காரு, இயற்கை வளம்லாம் சொல்லியிருக்காரு.
கண்டிப்பாக. ம். கண்டிப்பாக.
அவர் சூஸ் பண்ணுறதுக்கு காரணம் என்ன? ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா சுந்தரபாண்டியனுக்கு அப்புறம் சவுந்தரண்ணன் எங்க அப்படின்ற மாதிரி மலையாளத்துல போயிருந்தாரு.
கண்டிப்பாக. கண்டிப்பாக.
இப்போ பார்த்தா திரும்ப வந்திருக்காரு.
ம். கண்டிப்பாக.
இதுல நல்லா கொடுத்துருக்கீங்க. இவரு இதுல செட் ஆகுதுன்னு எப்படி கண்டுபிடிச்சீங்க?
கண்டிப்பாக. அது இது வந்து நான் பல நடிகர்களை எனக்கு தேர்வு சொன்னாங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா, அவர் நான் பார்த்த ஒரு கேள்விப்பட்ட உடனே இது பண்ணிட்டேன். ஏன்னா ஒரு வெறித்தனமான ஒரு நடிகராகிறது ஒரு தன்னை எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்தா தான் ப்ரூவ் பண்ண முடியும். அந்த ஒரு விஷயத்தில் அவரோட ஏக்கங்களை நான் பல இன்டர்வியூவில் பார்த்துருக்கேன் நான். ஆனால் சரியான ஒரு கரெக்டான ஒரு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் தீர்வு பண்ணேன். என் கதைக்கு ஏற்ற கருடன் வந்து சவுந்தர் பிரதர் தான். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. எனக்கு அமைஞ்சது அந்த ஒரு விஷயம்.
படத்துல வந்து ஃபுல் ஃபைட் வச்சிருக்கீங்க. இல்ல பெரிய ஃபைட்டு முத்த காட்சிலாம் வச்சாதான் சில பேர் நடிகர்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக
அவர் என்ன சொன்னாரு?
கண்டிப்பாக அதெல்லாம் எதுவும் கதை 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 கேட்கவே இல்லை. அந்த பக்கமே போகிற வேலையே இல்லை நம்மளுக்கு. நம்ம ஏன் நடுராத்திரியில் சுடுகாட்டுக்கு போனோம்? அந்த மெத்தடில் தான் எடுத்து வச்சுருக்கோம். சொல்ல வந்ததை ரைட்டாக மக்களுக்கு ஸ்ட்ரைட்டாகவும் சொல்லணும், ஒரு சுவாரஸ்யமாக இருக்குன்றதுக்காக தான் பண்ணியிருக்கோம்.
போயார் சார் வாங்க. முதல் படமே நல்லா பண்ணிருக்கீங்க. ஒரு கருத்து, முக்கியமான கருத்து வந்து சிகரெட்டு இதுக்கு வந்து எதிராக இருக்கு. நீங்க வருங்காலத்துல எப்படி நிறைய ஹீரோவா நடிப்பீங்கன்னு தெரியும். ஒரு ஒரு ஆக்ஷன் படமோ அடுத்து வருங்காலத்துல இருக்கும்போது நீங்க சிகரெட் பிடிக்கிற காட்சியில நடிப்பீங்களா?
ஆனால் ஆக்சுவலாக இப்போது இதுக்கு அடுத்து வர படத்தில் கூட எனக்கு ஒரு ஒரு சீனில் வந்து சிகரெட் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் என்ன நடந்தாலும் அது மட்டும் நான் பண்ண மாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த சிகரெட் காட்சியை வேணான்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா இதோட பெரிய ரீசன் என்னென்னா, அப்பா வந்து இந்த மாதிரி தான் இறந்தார். ஸோ இந்த இந்த கான்செப்டில் எப்படி இருக்கோ அப்படி தான் அப்பா இறந்தார். ஸோ அதனால் வந்து நான் இந்த மது, சிகரெட், இந்த புகையிலை அது எல்லாமே நான் வந்து அவாய்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
பூவையார் நடிக்கிறது
ஆனா உங்களுக்கு பிடிச்ச முன்னணி ஹீரோக்கள் கூட நிறைய பேர் ஒரு அறிமுக சீனுனால ஒரு தம் அடிச்சு தான் வராங்க. சினிமானாலே ஒரு விஜய் சொன்ன மாதிரி ரஜினி சொன்ன மாதிரி எல்லாருமே அந்த தம் அடிக்கிற சீன்ல வந்து வராங்க. நிறைய அரசியல் கட்சி, நிறைய சமூகங்கள் வேண்டாம், சினிமானால தான் நிறைய பேர் சிகரெட் குடிக்க கத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி பெரிய ஹீரோக்களுக்கு ஒரு ரிக்வெஸ்ட்னா என்ன சொல்லுவீங்க?
பெரிய அண்ணா அந்த அளவுக்குலாம் எதுவும் கிடையாதுண்ணா, நீங்கள் வேறு.
நல்லா தானே போயிட்டு இருக்கு.
ஆமாண்ணா.
பூவையார் இப்போ நல்லா நடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. முதல்ல நல்லா பாட்டு பாடுவீங்க. ஏன் அந்த பாட்டை நிப்பாட்டிட்டு நடிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சா?
ஆனால் ஆக்சுவலாக என்னென்னா, இப்போ பாட்டு நான் பண்ணிட்டு தானே இருக்கேன், அதுக்கான ப்ராசஸ் போயிட்டுருக்கு. ஆனால் இப்போது நடிப்பு வந்து இது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. இப்போது அடுத்தடுத்த படங்கள் அடுத்தடுத்த படங்களும் வந்துட்டுருக்கு, இந்த படமும் வந்துட்டுருக்கு.
கதாநாயகனா?
கதாநாயகன் இல்லைன்னா கதையோட நாயகனாக பண்ணியிருக்கேன். அதான் இது அடுத்தடுத்த படங்களும் வந்துட்டுருக்கு. அதில் வந்து எனக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கல. கிட்டத்தட்ட எனக்கு ஒரு சாங் எடுக்கணும்னா ஒரு த்ரீ மந்த் கிட்ட ஆகும். எனக்கு அந்த த்ரீ மந்த் ஃப்ரீயாக இருந்தால் தான் அந்த சாங் பண்ண முடியும். பண்ணால் பெரிய படமாக சி பெரிய படம்ன்ற மாதிரி பெரிய பாட்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இண்டிபெண்ட்டாக பண்ணுவோம். ஏன்னா இப்போ இருக்க ஜென்ரேஷன் வந்து சிம்பிளாக முடிச்சிடுறாங்க. அது எனக்கு வேணாம், நான் தனியாக காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் இண்டிபெண்ட்டாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். வேறு எந்த காரணம் அண்ணே அது வேணாண்ணே.
இப்ப எத்தனை படம் பண்ணிட்டு இருக்கீங்க ஹீரோவா? வேணாம். சரி, இந்த படத்தை விஜய் சாருக்கு போட்டு காமிப்பீங்க.
Tamil cinema
ஆனா விஜயோட தளபதி மாதிரி அவரு கூட இருக்கும் நடிச்சிருக்காரு, நீங்களும் நடிச்சிருக்கீங்க, ரெண்டு பேரும் ரொம்ப முக்கியமான ஆளு.
அவர் தளபதி தான்.
சரி, அவருக்கு போட்டு காமிப்பீங்களா?
கூட இன்னொருத்தர் நடிச்சிருக்காரு, ராஜ்மோகன் நடிச்சிருக்காரு.
படம் பார்த்தாரா?
ராஜ்மோகன் நடிச்சிருக்காரு.
ஆஹ் ராஜ்மோகன் நடிச்சிருக்காரு. மூணு பேரு விஜய் கிட்ட இதானே.
இல்லை, எங்களுக்கும் அந்த ஆசை இருக்குது.
அதான் அந்த டீமே.
பட் இன்னைக்கு தலைவர் வந்து அந்த கரூர் இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப மனசு உடஞ்சி போயிருக்காரு. நேற்று நான் பார்த்தேன், ரொம்ப ரொம்ப உடஞ்சி போயிருக்காரு. நான் முகஸ்துதிக்காக சொல்லலை, உண்மையை சொல்கிறேன், சத்தியத்தை சொல்கிறேன். அதனால் இந்த நேரத்தில் நம்ம அதை பற்றி சொல்ல வேணாம். அவர் பார்த்து எங்களை வாழ்த்துனார்னா சந்தோஷம், பார்க்கலனாலும் எங்களை கண்டிப்பாக வாழ்த்துவார்.
தமிழ் Cinema வில் சிகரெட்டை நிறுத்தியிருக்காங்க, அது தெரியுமா? யார் யார் நிறுத்துனாங்கன்னு தெரியுமா? எந்தெந்த ஆக்டர்னு தெரியுமா? சிவகார்த்திகேயன், தனுஷ், கார்த்திக் மூணு பேரும் அவங்க படத்துல சிகரெட் அடிக்க மாட்டேன்னு சொல்லி படத்துல நடிச்சிட்டு இருக்காங்க.
Okay okay super.
So அதை கூட நீங்க சில இடத்துல காட்டியிருக்கலாமோன்னு தோணுச்சு. ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே அதான் மாஸ் சீன் தொடங்கினாவே வாயில சிகரெட் வச்சுக்கிட்டு ரஜினி சார்ல இருந்து எல்லாருமே கொண்டு வராங்க. ஸோ ஒருவேளை படத்துல காம் Cinema வை தான் அதிகமாக வெளியில ப்ராஜெக்ட் அதிகமாக எல்லாருமே பார்க்கக்கூடியது. ஸோ அதை நீங்க காமிச்சிட்டு அதை நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்கலாமே. ஏன்னா கவர்மெண்ட்டை சொல்றதுக்கு பதில் கூட
இல்லை, கவர்மெண்ட் இல்லை, கதை வந்து அவங்க அவங்கள பற்றி சம்மந்தப்பட்டது இல்லைல்ல. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா உண்மை சம்பவம் போல தான். நான் திருநெல்வேலி மாவட்டம்லாம் போயிருக்கேன். நான் போயிட்டு இது எல்லாமே நான் அனலைஸ் பண்ணியிருக்கேன். நான் அந்த ஒரு பீடி ஆயிரம் பீடி சுற்றினா எவ்வளோ பணம் வரும், டூ ஹண்ட்ரட் வரும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா டே டேக்ஸு எல்லாமே போயிட்டுனா ஒன் சிக்ஸ்டி நூற்றி அறுபத்தஞ்சி ரூபா மட்டும் தான் அவங்க கைக்கு வருது. இந்த இதுக்காக வந்து அதோட பின்விளைவு தெரியாமல் ஒரு விஷயம் பண்ணிட்டுருக்காங்க. இது இல்லைன்னா எவ்வளோ விஷயம் இருக்குது. அதனால தான் நான் அவ்வளோ டீட்டெயிலாக சொல்ல வந்தேன்.
டேரக்டர் சார், இஸ்லாமிய தோழர் பண்ணாத விஷயத்தை நீங்கள் வந்து படத்தில் ஒரு காட்டியிருக்கீங்க, அது எவ்வளோ எதிர்ப்பு வரும்னு தெரியுமா?
கண்டிப்பாக சொல்லுங்கள்.
தெரிஞ்சுதான் பண்ணீங்களா?
அதான் அந்த காட்சி நான் வெளில சொன்னேன்,
ரிவீல் பண்ணாதீங்க. அதான் இஸ்லாமியர்கள் பண்ணாத ஒரு அந்த வார்த்தையோட சொல்ல மாட்டாங்க.
இல்லை, அது ஆக்சுவலி அது இவர் ரிசர்ச் பண்ணி இல்லை, இப்போ இவர் அதை வந்து ரிசர்ச் பண்ணி இந்த படத்தில் கற்பனையாக தான் பண்ணியிருக்காரு. எதுவுமே இதில் உண்மை கிடையாது. இந்த படம் முழுக்க முழுக்க இவருடைய பொது சிந்தனையும் வழிகளையும் ஒரு கற்பனையான ஒரு கதையாக திரைக்கதை அமைச்சு கொடுத்துருக்காரு. அது ஒரு சிறு சிறு தவறுகள் இருந்தால் மன்னிச்சுக்கங்கன்னு முன்னாடியே சொல்லிட்டாரு. நம்ம அதில் கற்பனை, யாராவது மனசை புண்படுத்திருந்தா நானும் சேர்த்து மன்னிப்பு
கற்பனை மன்னிப்பு கேட்டுக்கிறோம்.
ஹேர் ஸ்டைல் நல்லா இருந்தது.
வர
வருங்கால படங்கள்ல அந்த ஹேர் ஸ்டைல கண்டினியூ பண்ணுவீங்களா? அந்த சில சீன்லாம் ரொம்ப நல்லா இருந்தது, அந்த டான்ஸும் நல்லா இருந்தது.
ஐயோ, எனக்கு டான்ஸ் மட்டும் தான். ஹேர் ஸ்டைல் ஹேர் ஸ்டைல் வந்து நான் அப்போத்துலேருந்து சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரே ஹேர் ஸ்டைல் தான். நான் இப்போ கூட அதே ஹேர் ஸ்டைலில் தான் இருக்கேன். அதில் வந்து நான் அந்த முடி தூக்கி போடுறது உங்களுக்கு தனியாக காமிச்சிருக்கலாம். அதுக்கு வந்து அண்ணன் தான். ஏன்னா ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மேனரிசம் அதில் வச்சிருப்பாரு. ஸோ அது முடி தூக்கி போடுறதால நான் தனியாக தெரிஞ்சிருக்கலாம். நான் அப்போத்துலேருந்து ஒரே ஹேர் ஸ்டைல் தான் நான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன்.
கெட்டப் மாற்றணும், ஒரு போலீஸ் கேரக்டர் நடிச்சீங்கன்னா அந்த மாதிரி இருக்க முடியாது.
ஆமாம், கரெக்டுங்க. அப்போ வேணும்னா கட் பண்ணிப்பேன். அதுக்கு நான் ஒன்றும் கட் பண்ணுறது
வர படம் இப்போ இருக்க சுச்சுவேஷனில் படங்கள் வந்து தேட்டர் வந்து கிடைக்கிறதே இல்லை.
கண்டிப்பாக.
அதே போல் தேட்டர் கிடைச்சாலும் பெரிய படங்கள் முந்திக்கிட்டு வந்துட்டு நம்ம படத்தை வந்து உள்ள வராத அளவுக்கு தடுத்துடுது.
உண்மையான விஷயம்.
உங்களுக்கு கரெக்டான நேரம் அமைஞ்சிருக்கு. ப்ரொமோஷன் இல்லாமல் நிறைய படங்கள் வெளியே போயிருக்கு.
ஓகே ஓகே
இந்த படத்துக்கு எந்த மாதிரியான ப்ரொமோஷன் பண்ண போறீங்க?
மக்கள் தான், எனக்கு தெரிஞ்சு மீடியா தான், நீங்கள் தான்.
இல்லை மக்கள்
வேறு எனக்கு உங்களை விட எனக்கு ப்ரொமோஷன் உண்மையிலே இல்லை. எனக்கு உண்மையை உரைக்க சொல்கிறது வந்து பத்திரிக்கை மட்டும்தான். அதை நான் நம்பி தான் முழுக்க முழுக்க இருக்கேன். சேர வேண்டிய இடத்துல சேர்த்துருக்கேன். சேர்க்க வேண்டியதை நீங்கள் சேர்க்கணும் கண்டிப்பாக.
டாக்டர் சார், இப்போ பேனர்ல அகேன்ஸ்ட் the வேல் போட்டு
சார் அதே மாதிரி
ம்
Ram Abdullah Antony போட்டிருக்கீங்க.
ம் ம் எதுவும் இல்லை.
எதை மென்ஷன் பண்ணுறதுக்காக சொல்லியிருக்கீங்க.
அந்த ஜெகத்தினை எதிர்த்து வந்து மேலே போட்டு பாருங்கள், ஜெகத்தினை எதிர்த்து ராம் அப்துல்லா ஆண்டனி, அதுதான் பொருள்.
வந்து திருக்குறள் வந்து ஒரு மென்ஷன் பண்ணிருக்கீங்க, அது வந்து ராம்ன்ற கேரக்டரை வச்சு தான் பண்ணிருக்கீங்க. ஏன் வந்து ஒரு அப்துல்லாவோ ஒரு ஆண்டனியோ வச்சு நீங்க ஏன் சொல்ல வைக்கல?
இல்ல இல்ல, இது பொதுவா பாத்தீங்கன்னா
அந்த ஒரு ஒரு கேரக்டர் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிருக்கீங்க, ஓகே, அது காமனா இருக்கணும்ன்றதுக்காக பண்ணிருக்கீங்க. ஏன் அந்த ராம் கேரக்டர் மட்டும் தான் திருக்குறள் சொல்லணுமா?
இது வந்து பர்டிகுலர் தனியா செய்யணும்லாம் எதுவும் கிடையாது. ஒருத்தன் மூலக்காரன், ஒருத்தன் வேலைக்காரன், ஒருத்தன் புத்திசாலின்றதை நான் இல்லை இல்லை அதுதான் பண்ணேன்.
ரெண்டு பேரும்
அதில் மூணு பேருக்கும் ஒவ்வொரு டேலண்ட்டை காமிச்சிருப்பேன் நான். அதுதான் ஒருத்தன் மூலக்காரன், ஒருத்தன் வந்து ஐடியா பண்ணுவான், ஒருத்தன் வேலைக்காரனா அந்த பாய் ஒரு ஒரு புத்திசாலி.
நீங்க எவ்வளவு பெரிய மூலக்காரன்
அதுதான்.
இல்ல நான் அப்ரிஷியேட் தான் ஐயா, நான் அப்ரிஷியேட் தாங்க பண்றேன் ஐயா, உங்களை அப்ரிஷியேட் தான் ஐயா பண்றேன்.
அதுதான்.
பூவையார் அடுத்து யாரு கூடயாவது ஹீரோயின் கூட டுயட் பண்ணணும்னு ஏதாவது மனசுல ஆசைகள் ஏதாவது?
அண்ணா அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை அண்ணா.
அவனுக்கு நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு.
எப்போ எங்க அண்ணா, அது என் அக்காண்ணே.
நான் இங்கே பாத்துருப்பேன்.
என்னண்ணே நீங்க?
சொல்லவே இல்லைப்பா, நீ தான்
அதுதானே, அது நீங்க பாத்துட்டீங்கன்னா நான் ஒருத்தவங்க
சரி சரி விடு விடு, நீ மாட்டிக்கின.
மாட்டிக்கல, மாட்டி விட்டீங்க.
ஹீரோயின் யாராவது சொல்லுங்க, யாரு கூடயாவது நடிக்கணும்னு ஆசை இருக்கா?
அந்த மாதிரிலாம் எதுவும்
இல்ல. சொல்லியிருக்கான் அவன், ஆனா சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டான். சொல்லக்கூடாது.
பரவாயில்ல, கூச்சப்படாதீங்க, சொல்லுங்க, நல்லா தான்.
இல்ல. நான் இது மாதிரி எதுவுமே சொன்னது இல்ல.
அந்த விசுவாசம் படத்துல அஜித் சார் பொண்ணு வருது இல்லையா, அந்த அவங்க பேர் என்ன? அந்த அந்த பொண்ணு கூட ஹீரோயினா நடிக்கணும்னு இப்பதான்.
ஹீரோனா இவன், அதான் ஹீரோயின், அந்த ஹீரோயின்.
ஐயோ சாரி, அந்த பொண்ணுக்கு ஹீரோவா நடிக்கணும்னு நான் சொன்னேன் ஆசை.
அப்படியா தம்பி?
அண்ணா, இப்ப உங்களோட அப்டேட் சொல்லுங்க. நான் என்னென்ன படம் போயிட்டு இருக்கு, இதுல ஹீரோ பண்றீங்க?
இப்போ சாயாவனம் அடுத்த மாதம் ரிலீஸ் பண்ணுற பிளான் பண்ணிட்டு இருக்கோம். நான் அதில் ஹீரோவாக பண்ணியிருக்கேன். நான் வயலன்ஸ்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன். சிரீஷ், பாபி சிம்மா, யோகி பாபுவோட ஒரு காம்பினேஷன் சப்போர்ட்டிங் லீட் பண்ணியிருக்கேன்.
உங்களுக்கு வருதா படம்?
இல்லை, எல்லாமே ப்ரொடியூசர் கையில் தான் இருக்கு. இன்னும் உங்களுக்கு எல்லாம் தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லைங்க ஐயா. இந்த படத்தையே நாங்கள் தேட்டர் கொண்டு வர்றதுக்குள்ளே போயிடுச்சு. இப்போ பாருங்கள், மணி பதினொன்று. உங்களை நினச்சாலும் எங்களுக்கு பாவமாக இருக்குது. எங்களுக்கு வேறு வ இது இதை விட்டால் வேறு வழியும் இல்லை. இப்போ நீங்கள் சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் எல்லாமே எங்களுக்கு கடவுள் மாதிரி தெரியுறீங்க.
கண்டிப்பாக உண்மையாக தான்.
இப்போது நான் ஒரு நாள் வந்து இந்த சம்பவத்தை நான் சொல்லி ஆகணும். இந்த படம் நின்று போச்சுங்க, வராதுன்னு தெரிஞ்சு போச்சு. இவர் கிட்டத்தட்ட இந்த ஆக்சிஜன் மாஸ்க் வைக்கிற மாதிரி கோமால இருக்காப்புல. அப்புறம் வந்து போராடிட்டு இருக்காரு. ஆக்சி கற்பனையாக தான் சொல்கிறேன், அதோட போராடிட்டு இருக்காரு. அப்போ ஒரு ப்ரொடியூசர் வராரு, கிளமன் சுரேஷ். மறுபடியும் ஸ்டாப் பண்ணுறாங்க. அந்த பஞ்சாயத்து வந்து ஒரு இடத்துல நிக் நிற்குது. ரெண்டு பேர் கண் கலங்குறாங்க. ப்ரொடியூசரும் கண் கலங்குறாரு, டேரக்டரும் கலங்கு. நான் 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 மட்டுமே சாட்சி. அப்போ எனக்கு செம்மையாக கோவம் வருது. என்னால் எதுவுமே எதிர்த்து கேள்வி கேட்க முடியல. அங்கே நீதி கிடைக்க வேண்டிய இடத்துல நீதி கிடைக்கல. அப்போ கூட சொல்கிறாரு. அப்போ நினச்சிருந்தா அந்த ப்ரொடியூசர், இப்போ புதுசாக வந்த ப்ரொடியூசர் என்ன பண்ணிக்கலாம்னா பணத்தை வாங்கிட்டு வெளியே வந்திருக்கலாம். அவங்க ரெண்டு பேரும் வெளியே வந்திருக்கலாம். போட்ட பணத்தை சேஃபாக வெளியே வந்திருக்கலாம். அவங்க விட்டு கொடுக்கவே இல்லை. பணம் போனாலும் பரவாயில்ல, நான் மறுபடியும் பணம் போட்டு டைரக்டர் இவரை வச்சு தான் நான் எடுப்பேன்.
அப்படின்னு சொல்லி கண் கலங்கி நின்னாங்க. காரணம் இவருடைய உழைப்பு, இவருடைய உண்மை, இவருடைய நேர்மை, இவருடைய எட்டு வருஷ உழைப்புக்காக அவர் வந்தார். ஸோ இதுக்காக சொல்ல வரேன்னா, இவ்வளவு போராட்டத்தையும் தாண்டி தான் இங்கே வந்திருக்கோம் நாங்கள். அதனால் இந்த படத்தை மேலும் மேலும் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை எழுதி மக்களுக்கு கொண்டு கொண்டு போய் சேர்த்து.
கண்டிப்பாக.
ராம் அப்துல்லா நல்லா ஒரு ரெண்டு வார்த்தை பேசுங்க, நல்லா பண்ணி வாங்க.
ராமா
ஒரு நன்றி சொல்லுங்க. ரெண்டே
எப்படி உங்க மேனேஜ் பண்ணுங்க அப்துல்லா.
நல்லா பண்ணி.
எல்லா மீடியாவுக்கும் வணக்கம். நான் புதுமுகம் அஜய் அர்னால்ட். இந்த படத்தை பார்த்து நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, டேரக்டருக்கு thanks தான் சொல்ல முடியும். ஏன்னா வேறு எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா எனக்கு பெரிய கேரக்டர் கொடுத்துருக்காங்க. எடுத்தோன்னே யாருக்கும் ஹீரோ கொடுத்துட மாட்டாங்க. ஒன் ஆஃப் the hero கொடுத்துருக்காங்க. So thanks to Jayavel sir.
அப்புறம் இந்த பையன் வந்து டிசைனர் கிப்சன் சாரோட பையன். இந்த திமிரு பிடிச்சவன் அந்த மோஷன் போஸ்ட்லாம் பண்ணுவார் இல்லையா, பெரிய டிசைனரோட பையன். இது என் தம்பி அர்ஜுன். வாடா
தம்பி. எங்கள் திருவள்ளூர் மாவட்டத்தில் நாங்களும் ஒன்றா ஒரே வீட்டு பக்கத்தில் இருக்கோம். ஏழ்மை குடும்பத்தில் பிறந்தவங்க தான் நாங்கள். அதுதான்
எங்கள் டேரக்டர் ஜெயவேலன் அண்ணன் இல்லைன்னா நான் இந்த இடத்துல இல்லை. அவருக்காக தான் எல்லாமே. அண்ணன் தான் எனக்கு எல்லாமே. வேறு என்ன சொல்கிறது?
சரி, உன்னுடைய ஸ்டைலில் ஏதாவது பண்ணிடு, அந்த பண்ணி மாதிரி கத்திரு, படம் பார்க்க வாங்கன்னு சொல்லிடு.
போதும் என்ன.
அப்படியே எல்லாரும் தேட்டருக்கு வந்து படம் பாருங்கன்னு சொல்லு.
எல்லோரும் தேட்டருக்கு வந்து படம் பார்த்துருங்க.
நன்றி, வணக்கம்.
Thank you.
நன்றி, வணக்கம்.
மீடியா எல்லாருக்கும் மறு மீண்டும் மீண்டும் நான் கையெடுத்து இது பண்ணுறேன். நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை. நான் லைஃப்பில் நான் மறக்க மாட்டேன். நீங்கள் தான் உண்மையை சொல்ல போனால். என்னால் எழுத முடியும், ஒரு விஷயத்தை படைக்க தான் முடியும். இதை மக்கள்கிட்ட சேர்க்கறது நல்ல விதமாக உங்களை தான் நம்பியிருக்கேன் நான். நல்ல விஷயத்தை நீங்கள் ஷேர் பண்ணிங்க, வேறு ஒன்றும் இல்லை. Thank you very much for all media. Thank you brother, thank you.
Love you all. பத்திரமா போயிட்டு வாங்க, போய் சாப்பிடுங்க.
போய்ட்டு வாங்க.